பாங்கு சொல்லுவதற்கு முன் ஸலவாத்து சொல்லுவது கூடுமா கூடாதா? சிலர் கூடாது என்று சொல்கின்றார்கள். இதை பற்றி விளக்கம் தரவும். ஸலவாத் என்பது ஒரு பொதுவான அமலாகும். அல் குர்ஆன் ஓதுவது, சதக்கா கொடுப்பது, தொழுகைகள் தொழுவது எப்படி ஒரு பொதுவான அமலாக இருக்கின்றதோ அதே போன்று இந்த சலவாத்தும் ஒரு பொதுவான அமலாகும். அதாவது நேரம் குறிக்கப்படாத, காலம் குறிக்கப்படாத, எல்லா நேரங்களிலேயும் செய்ய முடியுமான ஒரு அமல் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே இவ்வாறு ஒரு பொதுவான ஒரு அமலாக இருப்பதன் காரணமாக, எல்லா நேரங்களிலேயும் செய்ய முடியுமான ஒரு அமலாக இருப்பதன் காரணமாக அதை நாங்கள் குறித்த நேரத்திலே செய்யக்கூடாது, அதை அந்த நேரத்திலே செய்யக்கூடாது, பாங்கு சொல்வதற்கு முன்னர் சொல்லக்கூடாது, இக்காமத்து சொல்வதற்கு முன்னர் சொல்லக்கூடாது, அல்லது வீட்டுகளிலே சபைகளிலே சொல்லக்கூடாது என்று சொல்லி யாருக்கும் அதை தடுக்க முடியாது. உதாரணமாக குர்ஆன் ஓதுவது ஒரு பொதுவான அமலாக இருக்கின்றது. அந்த பொதுவான அமலை அவருக்கு வேண்டிய நேரங்களிலே அதை செய்யலாம். அதே போன்று சதக்கா என்பது ஒரு பொதுவான அமலாக இருக்கின்றது. எனவே அந்த பொதுவான அமலை வேண்டிய நேரங்களிலே, காலங்களிலே, சந்தர்ப்பங்களிலே அவருக்கு செய்யலாம். எனவே அந்த அடிப்படையிலே இந்த சலவாத் என்பதும் ஒரு பொதுவான அமல். அந்த சலவாத்தை நாங்கள் பாங்குக்கு முன்னர் சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, பாங்குக்கு பின்னர் சொன்னாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே போன்று ஏனைய சந்தர்ப்பங்களிலே சொல்லப்பட்டாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதுதான். எனவே இதிலே பாங்கு சொல்லுவதற்கு முன்னர் சலவாத்து சொல்வதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று நேரம் குறித்து ஆதாரம் கேட்பது ஒரு பிழையான விடயமாகும். எனவே இவ்வாறு ஒரு பொதுவான அமலை நாங்கள் நேரம் குறித்து இந்த நேரத்திலே செய்ய முடியுமா என்று ஆதாரம் கேட்போமாக இருந்தால் ஒரு அமலையும் நமக்கு செய்ய முடியாது. உதாரணமாக நாங்கள் சுபகு தொழுதுவிட்டு அல் குர்ஆனை ஓதப் போகின்றோம். இப்பொழுது ஒருவர் கேட்கின்றார், சுபகு தொழுதுவிட்டு அல் குர்ஆன் ஓதுவதற்கு என்ன ஆதாரம்? அப்ப ஆதாரம் கிடையாது, ஓதக்கூடாது. அல்லது மக்ரிபு தொழுதுவிட்டு ஓதுவதற்கு என்ன ஆதாரம்? அல்லது பகல் நேரத்திலே ஓதுவதற்கு என்ன ஆதாரம்? அதாவது ரெண்டு மணிக்கு ஓதுறதுக்கு என்ன ஆதாரம்? வீட்டிலே இருந்து ஓதுவதற்கு என்ன ஆதாரம்? இப்படி ஆதாரம் கேட்பார்களேயானால் அதை நாங்கள் முட்டாள்தனம் என்று சொல்லுவோம். அதே போன்று நான் இப்பொழுது ஆயிரம் ரூபாய் சதக்கா கொடுக்க போகின்றேன். அப்படியானால் மஹரிபுக்கு பிறகு ஆயிரம் ரூபாய் சதக்கா கொடுப்பதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்க போனால் அப்படி ஹதீஸிலே கிடையாது. அப்ப அதனால் அதை அந்த சதக்கா கொடுப்பதை செய்ய வேண்டாம் என்று சொல்வதா? எனவே இதுபடியான பொதுவான அமல்களை அதை நாங்கள் விரும்பிய நேரங்களிலே செய்ய முடியும். எனவே அந்த அடிப்படையிலே பாங்கு சொல்வதற்கு முன்னர் சலவாத்தை சொல்வது சலவாத் சொல்வதற்கு ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்பதுதான் பிழையானது. மாறாக இது பொதுவான அந்த ஆதாரத்துக்கு அடிப்படைக்கு உட்பட்டது, எனவே அதை செய்யலாம். இன்று யார் யாரெல்லாம் இவ்வாறு பொதுவான ஆதாரத்துக்கு உட்பட்டதை செய்யக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களே அப்படியான பல அமல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உதாரணமாக உபதேசம் செய்வது ஒரு நல்ல ஒரு அமல், மக்களுக்கு ஹதீஸை விளங்கப்படுத்துவது, குர்ஆனை விளங்கப்படுத்துவது ஒரு நல்ல ஒரு அமல். இப்ப இஷா தொழுது விட்டு ஒரு குர்ஆன் வசனத்தை விளங்கப்படுத்துகின்றார். இப்பொழுது நாங்கள் அவரிடம் கேட்கின்றோம், திங்கட்கிழமை இஷா தொழுது விட்டு குர்ஆன் வசனத்தை விளங்கப்படுத்துவதற்கு என்ன ஆதாரம்? இப்படி கேட்டால் ஆதாரம் காட்ட முடியுமா? முடியாது. ஆனால் அவர்களே அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். யார் எங்களிடம் பாங்கு சொல்வதற்கு முன்னர் செலவாத்து சொல்வதற்கு ஆதாரம் இருக்கிறது என்று கேட்கின்றார் இருக்கிறதா என்று கேட்கின்றார்களோ அவர்களே தான் இஷா தொழுது விட்டு என்ன செய்கின்றார்கள், பயான் பண்ணுகின்றார்கள், குர்ஆனை விளங்கப்படுத்துகின்றார்கள். அதற்கு அவர்களிடம் ஆதாரம் வேண்டுமா என்று கேட்டால், ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்டால் அவர்களே சொல்லுவார்கள், இது நல்ல விஷயம்தானே, ஏன் இப்படியான இரட்டை அளவுகோலை வைத்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே இந்த சலவாத் என்பது ஒரு பொதுவான அமல். இந்த பொதுவான அமலை வேண்டிய நேரங்களிலே செய்யலாம். யார் இந்த பாங்குக்கு முன்னர் சொல்லக்கூடாது என்று உதாரணமாக சொல்கின்றார்களோ அவர்கள் தான் அதுக்குரிய ஆதாரத்தை காட்ட வேண்டும். இந்த பொதுவான அந்த ஆதாரத்திலிருந்து விதிவிலக்கு அளிக்கப்படுவதற்கான அந்த ஆதாரத்தை அவர்கள் தான் முன்வைக்க வேண்டும். எனவே பாங்கு சொல்வதற்கு முன்னால் ஆதாரம் இருக்கிறதா என்று கேட்பதே ஒரு பிழையான கேள்வி. இது பொதுவான ஆதாரத்துக்கு உட்பட்டது என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே தான் ஷாஃபி மதுஹபை சார்ந்த அறிஞர்களில் இமாம் பக்ரி ரஹ்மஹுல்லா அவர்கள் போன்றவர்கள் இதை ஒரு சுன்னத்தான காரியம் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இக்காமத்துக்கு முன்னர் சலவாத்து சொல்வது அது சுன்னத்தான விடயம் என்று இமாம் நவவி ரஹ்மஹுல்லா சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று இமாம் இப்னு ஜியாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்கின்றார்கள். இன்று சிலர் இந்த பள்ளிவாசல்களிலே பாங்கு சொல்லக்கூடிய நடைமுறை, பாங்கு சொல்வதற்கு முன்னால் சலவாத்து சொல்வதை சலவாத்து சொல்லக்கூடிய நடைமுறை இருக்கின்றது. இதை சிலர் நிறுத்துகின்றார்கள். அதிலேயும் இந்த தப்லீக் ஜமாத்திலே செல்லக்கூடியவர்கள் அதை நிறுத்துகின்றார்கள். ஏன்? அதுக்கு ஆதாரம் இல்லை என்று சொல்கின்றார்கள். அவர்கள் செய்யக்கூடிய அந்த மூன்று நாள் செல்வதற்கு, நாற்பது நாள் செல்வதற்கு, நாலு மாசம் செல்வதற்கு ஹதீஸிலே ஆதாரம் காட்டுங்கள் என்று சொன்னால் அங்கே ஆதாரம் கிடையாது, காட்ட மாட்டார்கள். இந்த மஹல்லா வேலைக்கு என்ன ஆதாரம், பக்கத்து மஹல்லாவுக்கு வேலைக்கு என்ன ஆதாரம், ரெண்டரை மணி நேரத்துக்கு என்ன ஆதாரம், இஷா பிறகு தொடர்ந்து தாலிம் வாசிப்பதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால் அதற்குரிய ஆதாரம் காட்ட முடியாது. மாறாக இது ஒரு பொதுவான அமலுக்கு உட்பட்டு வருகிறது என்று சொல்வார்கள். அப்படியானால் ஏன் இவர்களுடைய இந்த இரட்டை வேடம் என்பதை நாங்கள் புரிய வேண்டும். எனவே இது ஒரு பொதுவான அமலாக இருக்கின்றது. இந்த பொதுவான அமலை அது நேரம் குறிப்பில்லாமல் வேண்டிய நேரங்களிலே செய்ய முடியும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக புரிய வேண்டும். அப்படி புரிந்து கொண்டால் இப்படியான கேள்விகளே பிழை என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.